ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேர்ள், அதாவது பொண்ணு வந்து ரிவ்யூ சொல்லியிருந்தாங்க. ஸோ பசங்க கிட்ட கேட்க போகிறோம். ஸோ நம்ம செல்வம் இருக்கான். செல்வம், நம்ம அகாடமியை பற்றி ஒரு ரிவ்யூ மட்டும் சொல்ல.
கடையை பற்றி வியூவா?
எப்படி, என்ன குறைகள் நிறைகள் மட்டும் சொல்லு.
நீங்கள் கொஸ்டினாக கேளுங்க, நான் ஆன்சராக சொல்கிறேன்.
சரி, சிம்பிளாக சாப்பாடை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லு.
சாப்பாடு பற்றி சொல்ல போனால் சாப்பாடுலாம் பிரச்சனையே இருக்காது. அதாவது எந்த அகாடமிலுமே ஒரு 2 நாள் மீன் போடுவாங்களா டவுட்டு. இங்கே வந்து எப்படின்னா ஒரு 3 4 நாள் 4 நாள் 5 நாள் மேக்ஸிமம் மீன், ஒரு நாள் வந்து சிக்கன் போடுவாங்க. அதனால் சாப்பாடுலாம் பிரச்சனையே இல்லை. அது
அப்புறம் சேஃபு, தங்குறதுக்கு எப்படி?
தங்குறதுக்கு இதோட சேஃபாக இல்லை, எங்கேயுமே வெளியில் போக முடியாது. எல்லாமே ஓரளவுக்கு செக்யூராக இருக்கும். உள்ளக்க பொண்ணுங்களுக்குனாலும் சரி பசங்களாலும் சரி எல்லாத்துக்குமே சேஃபாக தான் இருக்கும். அது பிரச்சனை.
ஸ்டடி எப்படி போயிட்டுருக்கு?
ஸ்டடி எப்பயுமே படிப்பாங்க. அதாவது இருக்கிற சாரும் சரி எல்லாரும் சரி ஓரளவுக்கு மேக்ஸிமம் பசங்கள்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஸ்டடி ஓரளவுக்கு 100% அடிக்கலாம். நம்ம படித்தா சரி.
ஃபிசிக்கல் எப்படி?
ஃபிசிக்கல் உங்கள்கிட்ட சொல்ல வேணாம். ஃபிசிக்கல் 100% வந்தால் கன்ஃபார்ம். ஃபுல்லாக நீங்கள் இருந்து ஸ்டாண்டர்டாக இருந்தீங்கன்னா ஃபுல்லாக கன்ஃபார்ம்.
அண்ணன் எப்படி பழகுவாங்க உங்ககிட்ட?
அண்ணா இதுக்கு மேலே க்ளோஸாக பழக
ம் ம் ஸோ நம்பி வரலாம்ல அகாடமிக்கு?
இந்த நான் கன்ஃபார்ம்.
சொல்லு, நம்பி வாங்க அப்படின்றதானே வருவாங்க.
நம்பி வரோம், நம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கூப்பிடு, கூப்பிடுறா.
அதுக்கு மேலே எங்களை நம்பி வரலாம் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக.
ஆ okay
video comment
okay friends, review பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்களும் நம்ம அகாடமிக்கு வரணும் அப்படின்னா என்னோட ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
சாமி கூப்பிடு, சாமி கூப்பிடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா.